வணக்கம். Neruppu Thamizhan. தொடர்ந்து தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வன்முறை சம்பவங்கள், தொடர்ந்து இன்று நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், நம்மளுடைய தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள், பறையர் சமுதாயத்தினருக்கும் வன்னியர் சமுதாயத்தினருக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை. தயவு செய்து, நாட்டுல 1000 பிரச்சனை இருக்கு, எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு நபரும் நீங்க தற்சார்பு பொருளாதாரம் இல்லாம போராடுறீங்க. உங்க வீடுகள்ல ஒவ்வொரு வீடுகள்லையும் சோத்துக்கு வழி இருக்கா? ஒவ்வொருத்தனுக்கும் வேலைக்கு வழி இருக்கா? எத்தனை தலைமுறைகள் படிச்சு முடிச்சுவிட்டு ஒண்ணுமே இல்லாம உள்ளூர்கள்ல நீங்க வந்து கஷ்ட சிரமப்பட்டுட்டு இருக்கிறீங்க. எங்க போனாலும் வேலை வெட்டி இல்லாம உங்களுடைய பரிதாபமான ஒரு நிலையை நினைங்க. பெற்ற தாயை நினைங்க, தந்தைகளை நினைங்க, உறவினர்களை நினைங்க. உங்களுடைய தாய்கள்லாம் எத்தனை பேர் இன்றைக்கு களை எடுப்பதற்கும் 100க்கும் 200க்கும் அந்த வேலை இந்த வேலைன்னு சொல்லி ஒவ்வொரு முறைகளும் இந்த தாய்மார்கள் படுகின்ற வேதனைகள் எல்லாம் தயவு செய்து சிந்திச்சு செயல்படுங்க. நம்ம வீடுகள்ல நமக்கு சோத்துக்கு வழி இருக்கோ இல்லையோ, ஆனா நம்ம பெருமை பேசிக்கொண்டு சாதிகளுக்காக நம்ம போராடுறோம். அதே போல பொள்ளாச்சியில இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சு. இத்தனை பெண்கள் கிட்டத்தட்ட இத்தனை ஆண்டுகளாக, பல ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட 7 முதல் 10 ஆண்டுகள் வரையிலான இத்தனை ஆண்டுகள் பெண்களை வந்து கடுமையாக நிற்க வைத்து பல்வேறு படங்கள் எடுத்து பாலியல் பலாத்காரங்கள் ஈடுபட்டவர்களை நீங்க என்ன செஞ்சீங்க? இதே போராட்டங்கள் நீங்க தொடர்ந்தீங்களா? ஒவ்வொரு முறைகளும் இன்றைக்கு 1500 பேரும் 50,000 பேரும் திறந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றீர்களே, நீங்க செஞ்சீங்களா? இல்ல. அப்ப எங்க போச்சு உங்களுடைய சாதி சமூகம்? ஒவ்வொரு முறைகளும் இங்கு பெண்களும் சிறு குழந்தைகளும் கொல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது உங்க சாதியும் சமூகமும் என்ன செஞ்சுச்சு? இதே நிலைகள்ல நீங்க என்ன செஞ்சீங்க? இந்த தமிழகத்திற்காக, இந்த மண்ணிற்காக என்ன செஞ்சீங்க? இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க? ஒட்டுமொத்தமா நாங்க பல்வேறு வரலாறை வைத்துக் கொண்டு நீங்க உலகம் முழுவதும் நீங்கள் நாடகம் நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள் என்பதுதான் உண்மை. வரலாற்றை பார்க்கின்ற பொழுது அம்பேத்கருக்கு பிறகு, அதற்கு பிறகு இங்க இருக்கக்கூடிய பறைய சமுதாயத்துல என்ன செஞ்சிருக்கிறீங்க? அதே போல நம்மளுடைய வீரமகனார் ஐயா வீரப்பனுக்கு பிறகு, இல்ல தோழர் தமிழரசனுக்கு பிறகு இன்றைக்கு இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்துல நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்க? பொதுவாக இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது தயவு செய்து பொருளாதாரத்திற்காக போராடுங்க. உங்களுடைய வாழ்வை சேகரிங்க. ஊர் முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை வெட்டி இல்லாம வேலைக்கு போறதும் இல்ல, படிக்கிறதும் இல்ல, எதையும் சிந்திக்கிறதும் இல்ல. ஒட்டுமொத்தமா இன்றைக்கும் நான் சொல்றேன், இன்ற பறையர் சமுதாயங்கள் இருக்கக்கூடிய நிறைய இளைஞர்கள் இன்றைக்கு படித்து வளர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வேலையிலையும் வேலை வெட்டிக்கே போகாம வேலைனா என்னன்னே தெரியாம எத்தனையோ காலனிகள்ல இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. இது வந்து இது உங்களை அரசாங்கம் சொல்லல, இது உங்களினுடைய தனிப்பட்ட ஒரு நிலைப்பாடு. இது நீங்க தான் இந்த நிலைகளை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். ஆனா அரசாங்கம் உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குது. தொடர்ந்து நீங்கள் வளராமல், நீங்கள் படிக்காமல், நீங்கள் வளர்ச்சி அடையாமல் மற்ற சமுதாயங்களை நீங்கள் குறை கூறுவது என்பது இது வந்து நியாயமே இல்லை. நீங்க தான் போராடணும். உங்களுக்கு ஆசிரியர் வேலை கொடுக்குறாங்க, நீதிபதி வேலை கொடுக்குறாங்க, கலெக்டர் வேலை கொடுக்குறாங்க, காவல்துறை வேலை கொடுக்குறாங்க. உங்களுக்கு எந்த வேலை கொடுக்கல. எல்லாத்துலயுமே உங்களுக்கு இலவசம் இருக்கு, எல்லாத்துலயுமே உங்களுக்கு இலவசம் இருக்கு. அப்படி எல்லாற்றிலும் இலவசம் இருக்கின்ற பொழுது நீங்க இலவசத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்களுடைய வாழ்வில முன்னேறலாம். எல்லாவற்றிலுமே இன்றைக்கு இருக்கக்கூடிய உங்களுக்கு முதலுரிமை இருக்கு இடஒதுக்கீடு. அதே போல எல்லா சாதி சமுதாயத்தினருக்கும் இல்ல. இதே போல நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பொதுவாக இருக்கக்கூடிய இன்றைக்கு சாதியில வந்து அடிப்படைகள்ல நீங்க கொஞ்சம் கீழே இருக்கக்கூடிய மக்கள் தான் அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. எவனாவது இன்னைக்கு ஒரு உயர்ந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய எவனாவது அடிச்சுக்கிட்டு போராடுறானா, இல்ல எவனாவது மாறி மாறி நீங்க நானும் வா பாத்துக்கிறோம்னு சொல்லி இருக்கிறானா? உண்மையில நீங்க தான் மாறாம இருக்கிறீங்க. உங்களுக்கு படிப்பறிவு இல்லை, எழுத்தறிவு இல்லை, சொல் புத்தி இல்லை, செயல் புத்தி இல்லை, எந்த புத்தியும் இல்லை. இதுதான் உண்மை. எவனும் படிக்கிறதும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது, செய்ய புத்தியும் கிடையாது. அதனாலதான் ஒவ்வொருத்தனும் சாதி தலைவர்களாக நீங்களா வச்சுக்கிட்டு நீங்களா வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்க அப்பான தலைவனா வைங்கய்யா, உங்க ஆத்தாவை தலைவியா வைங்கய்யா. ஏன் எவனா ஒருத்தனை தலைவனா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இன்னைக்கு சாதி சங்க தலைவர்கள்லாம் இன்னைக்கு என்ன சோத்துக்கு வழி இல்லாம உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா? கேக்குறேன், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களா ரோட்ல உட்காந்து சாதி சங்க தலைவர்கள்லாம்? ஐயா சோத்துக்கு வழி இல்லைன்னு நீதாயா பிச்சை எடுக்கிற? எவன் சாதி சாதின்னு தெரியுற நீங்க தாயா பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அவர்கள் எல்லாம் சாதி சங்க தலைவர்கள் உல்லாசமா வாழ்றாங்க. பெரிய பெரிய சமுதாயங்கள்ல இந்த பிரச்சனை இல்லை. பெரிய சாதின்னு சொல்றாங்களே அவங்கள்ட்ட இந்த பிரச்சனை இல்லை. அவன் அவன் பொழப்ப பாக்குறான், சம்பாதிக்கிறான், வெளிநாட்டுக்கு போறான், சொத்துக்களை சேர்க்கிறான், ஊரு முழுவதும் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறான், 4 காரை வாங்குறான், 10 காரை வாங்குறான், உல்லாசமா வாழ்றான், பொண்டாட்டி பிள்ளைன்னு வாழ வைக்கிறான், படிக்க வைக்கிறான். ஆனா நீங்க எதையுமே செய்யாம குப்பைகளோடு குப்பைகளாக நீங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. எதுக்கியா சாதி? அதாவது இப்ப தற்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த பிரச்சனைகளுக்கு தான் நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். அதாவது இந்த சாதிகளை மட்டும் நான் குறிப்பிடணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. நான் என்ன குறிப்பிடுறேன் அப்படின்னா, நீங்க தானே சாதி பேசுறீங்க. எவன் சாதி பேசுறான்? ஒரு பிராமணர் சாதி பேசிக்கிட்டு இன்னைக்கு பிரச்சனை பண்றான், அவன் எப்படி பேசுறான்? புத்திசாலித்தனமா சிந்திக்கிறான். அவன் வந்து உங்களை வந்து இது மாதிரி வந்து நீங்க நானு பாத்துருவோன்னு வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் ரோட்ல வந்து நிக்கிறானா? இல்ல, நீங்க தான் ரோட்ல நிக்கிறீங்க, நீங்க தான் ஆண்டு முழுவதும் ரோட்ல நிக்கிறீங்க. உங்களுக்கு தாயா சொல் புத்தி இல்ல, உங்களை வச்சு தாயா சாதி சங்கங்கள்லாம் வாழுது. நீங்க தாயா உருப்படாம திருந்தாம இருக்கிறீங்க. இன்னைக்கும் எடுத்த உடனே அவனே இவனே அப்படியே இப்படியே பேசிட்டு இருக்கிற நீங்க தாயா, உங்க பொழப்பு உங்க வம்சம், நீங்க தாயா உங்க வம்சத்தை கெடுக்கிறீங்க. அடுத்து வருகின்ற தலைமுறைகளை கெடுப்பதை நீங்க தாயா, வேற எவனுமே இல்லையா. இன்றைக்கும் எங்களுடைய இருக்கக்கூடியவர்களை நாங்க காலனி விட நான் யாரையும் சாதிகளை பார்ப்பதில்லை. நான் எல்லாரையும் அரவணைப்பேன், அண்ணன் தம்பி. இல்ல பறையர் சமுதாயத்துக்கு என்ன ரத்தம் கலர், எதுவும் பச்சை கலர் ரத்தம் ஓடுதா? இல்ல வன்னியர் சமுதாயத்துல உள்ள உங்களுக்கு ஊதா கலர் ரத்தம் ஓடுதா? என்னையா ரத்தம் ஓடுது? யாரும் ஒண்ணும் பறையர் சமுதாயத்துக்கெல்லாம் தனிப்பட்ட முறைகள்ல எங்கேயும் வந்து ஆக்சிஜன் வருதா, காற்று வருதா? இல்ல வன்னியர் சமுதாயத்துக்கு தனியா காற்று வருதா? நாட்டுல 1000 பிரச்சனை இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் வேலை இல்ல, வாய்ப்பு இல்ல, தண்ணி இல்ல, ஒண்ணு இல்ல, எல்லாமே இழந்து ஒவ்வொருத்தனும் இன்னைக்கு செத்துக்கிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு நாளும். வெளிநாடுகள்ல போய் பாருங்கய்யா, அவன் அவன் தன்னுடைய வாழ்வாதாரங்களை வாழ்க்கையை இழந்து போராடுறான். அதை பற்றிலாம் இங்க எவனுக்கு சிந்தனை இல்லை. உள்ளூர்கள்ல இருக்கக்கூடியவர்களை உண்மையிலே நான் சொல்றேன், எனக்கு மட்டும் முதலமைச்சரான ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும், சாதியால இருக்கிறவன் பூரா 25 ஆண்டுகள் அவனை பிடிச்சி உள்ள தூக்கி வைக்கணும். சாதி பேசுறவனே தூக்கி உள்ள வைக்கணும். முதல்ல அந்த சட்டத்தை உருவாக்கணும். சாதி சான்றிதழ் மண்ணாங்கட்டி சான்றிதழ் தூக்கி கொளுத்தி முதல்ல கிழிச்சு போடணும்.
அதே போல இங்க வந்து ஒவ்வொருத்தனுக்கும் இடஒதுக்கீடு எல்லாம் கிடையாது. படிக்கிறவன் முன்னாடி வா, எவன் ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவன் முன்னாடி வா, ஓடாதவனுக்கு சப்பானியா இருக்கிறவனுக்கு எதுக்கு ஓட்டப்பந்தயத்துல வந்து முதலீடு கொடுக்கணும், எதுக்கு வேலை கொடுக்கணும்? தேவையில்லை. அடிப்படை இருக்கிறவன், தகுதி இருக்கிறவன் தான் முதல்ல வரணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை உருவாக்கணும். இதையெல்லாம் நீங்க எல்லாம் ஊரை ஏமாத்திக்கிட்டு ஒட்டு மொத்தமா அந்த சாதி சமயம் சங்கம் ஒரு மண்ணாங்கட்டிங்க பிரயோஜனம் இல்லை. கேக்குறேன், தமிழகத்துல கிட்டத்தட்ட 3850 ஜாதிக்கு மேல அதிகாரப்பூர்வமான சாதிகள் இருக்கு. இந்த அதிகாரப்பூர்வமான சாதிகள்ல 3850 சாதிகள்ல நேர்மையான சாதி எது? என்னுடைய கேள்வி, நேர்மையான சாதி ஒரே ஒரு சாதியை சொல்லுங்க. நேர்மையான சாதி, பொய்ய பேசாதவன் இருக்கக்கூடிய ஒரு சாதி. அதே போல இன்னைக்கு சொந்தக்காரன் இல்ல நண்பர்கள் இல்ல என் ஜாதிக்காரன் சிரமப்படும் பொழுது எந்த சாதிக்காரன் இவனுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு ஒரு சாதிக்காரனை கையில எடு, ஒரு சாதிக்காரனை. இப்ப நான் இருக்கிறேன்னா என் சாதியில கூட எனக்கு எவனுமே உதவி செய்யல. நான் தான் கஷ்டப்பட்டேன், நான் தான் கஷ்டப்பட்டு என்னுடைய உயர்வை மேல உயர்த்தணும் என்று நான் தான் போராடுறேன். ஆனா ஒரு பேரும் எனக்கு உதவல. இதே போல வன்னிய சமுதாயத்துல இருக்கிற எல்லாருக்கும் வந்து உங்க ஐயா ராமதாசோ இல்ல அன்புமணியோ சொத்துக்களை பிரிச்சு எல்லாத்துக்கும் செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்களா? யோ, நீ தட்டுல சாப்பிடுறியா? நீ தட்டுல சாப்பிடுற, அவர் உட்காந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து மான மாளிகையில உட்காந்து சாப்பிடுறான். நீ உட்காந்து குடிசையில உட்காந்து ஓட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டு குடிசையிலையும் ஒழுகுற வீட்டுல இருப்ப. உல்லாசமான வாழ்க்கை, மாளிகை வாழ்றாங்க. இதுதான் உங்க சாதி, இதுதான் உங்க சாதி தலைவர்கள். ஆனா அந்த பண்டைய காலங்கள் அப்படி இல்ல. வ.உ.சி சிதம்பரனார் கப்பலோட்டிய தமிழனை நினைவில் கொள்ளுங்க. எல்லாத்தையும் வாங்கி ஒட்டுமொத்த சொத்து சொகத்தை எல்லாம் வாங்கி கப்பலை விட்டுவிட்டு கடைசியில போய் மண்ணடியில மண்ணெண்ணை ஊத்துனாரு ரேஷன் கடையில. அவர் மனுஷனா? அவர் போராளியா? நீங்க போராளியா? இன்னைக்கு எப்படி வாழ்றீங்க? உல்லாசமான வாழ்க்கை, உல்லாசமான வாகனங்கள், 50 பேரு பின்னாடி, முன்னாடி ஒரு 100 பேரு வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க எல்லாருமே இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கின்ற பொழுது யாருமே இங்க உருப்பட விட மாட்டாங்க, உங்களை வாழ விட மாட்டாங்க. தொண்டன் எவனும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்ல. எவன் ஒருவன் எவன் சாதி பேசுறான்? வேலை வெட்டிக்கு போகாதவன் தான் சாதி பேசுறான். தினந்தோறும் டீ கடையில உட்கார்றவன் தான் சாதி பேசுறான். தினந்தோறும் காலையிலையும் இரவிலும் குடித்துக் கொண்டிருப்பவன் தான் சாதி பேசுறான். வேலை வெட்டிக்கு போகாம குண்டு சட்டியில இருக்கிறவன் தான் சாதி பேசுறான். எவனாவது ஒருத்தவனை ஒரு நல்ல இன்றைக்கு படித்தவனோ இல்ல வெளிநாடுகளுக்கு வேலை தேடி செல்பவனோ இல்ல வேலை தேடி கொண்டிருப்பவனோ சாதி பேசுறானா? சாதி பேச மாட்டான். சென்னையில இருக்கிறாங்களே, சென்னையில எத்தனை பேர் ஒரு ரூமுக்குள்ள 10 பேர் 5 பேர் படுத்து கிடப்போமே, அதுல எவனும் ஜாதி பேசுறானா? நீ பல்லனா பறையனா கோனாரா நாடாரான்னு கேக்குறானா? இல்ல. சாதிகள் அங்கெல்லாம் இல்ல. வேலை தேடுகின்ற இடங்கள்ல சாதி இல்ல, சினிமாக்கள்ல சாதி இல்ல. ஆனா சாதி சாதி சாதின்னு கிராமப்புறங்கள்ல தான் இன்னைக்கு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. ஆனால் உண்மையிலேயே நான் சொல்றேன், இந்த சாதி சங்கங்களை எல்லாம் முதலில கலைக்கணும். இந்த சாதி சங்கங்கள் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாம் புடிச்சு உள்ள வைக்கணும். நீ சாதியே பேசக்கூடாதுங்கிற ஒரு சட்டத்தை உருவாக்கணும். நான் உண்மையிலே சொல்றேன், இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக சொல்றேன், என்னை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைத்தால், ஒரு அதிகாரம் ஒன்று இருந்தால் முதல்ல சாதி சங்கங்கள் கலைக்கப்படும். அதற்கப்புறம் இந்த சாதி சங்கங்கள் எவனாக இருந்தாலும் சரி புடிச்சு உள்ள வச்சு அவனா 25 ஆண்டுகள் வெளியில வர முடியாத அளவிற்கு ஜாமீனே கிடையாது.
அந்த அளவிற்கான ஒரு சட்டத்தை நான் இயற்றுவேன். ஆனா எனக்கு என்னால அது முடியாது. இருப்பினும் இந்த காணொலிகள் மூலமாக என்னால சொல்ல முடியும். ஒட்டுமொத்தமா உழைப்பு, உழைக்கிறவனுக்கு எதுக்கியா சாதி? உழைக்கிறவனுக்கு எதுக்கியா சாதி? சுட்டு கொண்ட போது 13 பேரை சுட்டு கொண்ட போது எங்கேயா போனீங்க உங்க சாதி? இன்னைக்கு ஒவ்வொரு நிலைகளும் தமிழர்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது எங்கேயா போச்சு உங்க சாதி? ஒரு பயனும் சாதி என்று வருவதில்லை. பொண்ணை நிக்க வச்சு கற்பழிச்சு படம் எடுத்து எவ்வளவு சித்திரவதை பண்றான், வெட்டி போடுறான். ஒரு பயனும் வரல சாதியை பத்தி பேசல, ஒரு பயனும் வரல போராட்டத்திற்கு, ஒரு பயனும் வரல. சுட்டு கொல்றான், ஒரு பயனும் வரல. ஒவ்வொரு ஊர்லயும் பல்வேறு பிரச்சனைகள், ஒரு பயனும் வர்றதில்லை, ஒரு பயனும் ஜாதியை பத்தி பேசுறது இல்ல. அப்புறம் வந்து இன்னைக்கு இந்த சாதி இந்த சாதி அவங்க பேசிட்டாங்க, அந்த சாதி இவங்க பேசிட்டாங்க. அழிய போறீங்க, சாக போறீங்க. 2019ல நீங்க தான் சாதி பேசிக்கிட்டு தெரியுறீங்க. உருப்படாதவர்களை தாயா சாதி பேசுவான், உருப்படுகின்ற எவனும் சாதி பேச மாட்டாயா. நீ எந்த ஒரு சமூகத்தை வேணாலும் சேர்ந்தவனாரு. நான் கேட்கிறேன், உழைக்கிறவனுக்கு என்ன சாதி? நான் உழைக்கிறேனே, கிட்டத்தட்ட 50 நாடுகள்ல இருக்கிறவன் என் கூட வேலை பார்த்தான். நான் போய் அவன்கிட்ட போயிட்டு என்ன சாதின்னு கேட்டேன்னா செருப்பை கழட்டி அடிச்சு என்னை வேலை விட்டு ஃபயர் பண்ணிருப்பான். கேட்க முடியுமா என்ன சாதி நீ அப்படின்னு? எவனாவது உலகத்துல எவனாவது ஒருத்தன் கேட்கிறானா என்ன சாதின்னு? சாதின்னு கேட்கிறவன் நீங்க தான் சாதியை பத்தி பேசுறீங்க. ஒரு மேலும் ஜாதியை பத்தி பேசுறது இல்ல. சாதிக்காக இங்க இருந்தக்கூடிய அனைவருமே சாதிகளுக்காக உழைத்திருக்கின்றார்கள், உழைத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு சமூகத்திலையும் உழைத்து இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க இன்னைக்கு என்ன நினைக்கிறீங்க? சாதி சாதி சாதி. நீ திங்கிற சோறு என்ன சாதி? திங்கிற சோறு என்ன சாதி? என்ன இந்த சாதி வன்னிய சமுதாயம்னா இந்த சாதி கையில சாப்பிடுறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய பறைய சமுதாயம் இந்த கையில சாப்பிடுறாங்களா? எல்லாரும் ஒரு கையில தான் சாப்பிடுறீங்க. ஏன் அவங்களுக்குள்ள இந்த பிரச்சனை? ஒருத்தர் போடுறாரு, இந்த பேருந்துகளை அடித்து உடைக்க வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும், பறையர்கள் யார் என்று காட்ட வேண்டும் அப்படின்னாரு. நான் மட்டும் இருந்தேன் அவனை உன்னை தூக்கி உள்ள வச்சு தொங்க விட்டுருப்பேன். அரசினுடைய அரசு, எனக்கு அரசு அதிகாரம் இருந்ததுன்னா. சமூக வலைதளங்கள்ல இன்றைக்கு வந்து ஒரு சாதி கலவரத்தை தூண்டுவதற்கு நீ பேசுற அந்த அளவிற்கு இந்த நாடு இருக்கு. நாட்டுல சட்டம் ஒழுங்கும் என்பதும் இன்னைக்கு ஒரு வாகனம் சாதாரணமா ஒருத்தன் வண்டி ஓட்டிக்கிட்டு போறான், லைசன்ஸ் இல்லைன்னா பிடிக்கின்ற காவல்துறை சாதி கலவரத்தை ஏற்படுத்துவர்கள் மீது 25 ஆண்டுகள், அதாவது நிபந்தனையற்ற ஒரு சட்டத்தை உருவாக்கி முதலடியா முதல்ல இவங்களை தூக்கி உள்ள போடணும். அப்போ மட்டும்தான் இந்த இது உருவாக்கும். முதலில் இங்க இருக்கக்கூடிய சாதி சங்கங்களை கலைக்கப்படணும். எதற்கு வந்து நீங்க ஏசி டிசி ஓசி பிசின்னு வச்சிட்டு இருக்கிறீங்க? எஸ்சி எல்லாம் கலைக்கணுமியா. உனக்கெல்லாம் இடஒதுக்கீடும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. எவனெல்லாம் எவனுக்கெல்லாம் திறமை இருக்கோ, திறமை இருக்கிறவன் படிச்சு முன்னாடி வா, திறமை இருக்கிறவன் ஓடு, விளையாட்டுல வா, எல்லாத்துலயும் வரணும். எல்லாத்துலயும் இங்க இட ஒதுக்கிட்டு அந்த ஒதுக்கிட்டு ஒரு பையன் வேலைக்கும் போறது இல்ல, ஒண்ணும் பண்றது இல்ல. ஊர்ல உட்காந்துக்கிட்டு 24 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு டீ கடையில உட்காந்து வெட்டி கதை பேசிக்கிட்டு 24 மணி நேரம் குடிச்சுக்கிட்டு இன்னைக்கு 10 ரூபா ஒரு பிள்ளைங்களுக்கு காலையில போகும்போது அப்பா ஒரு 10 ரூபா கொடுப்பா மிட்டாய் வாங்கி திங்கன்னு கேட்டா இல்லைங்கிற நாய்ங்கெல்லாம் ஒரு நாளைக்கு 500 ரூபாய் குடிக்கிறான்.
குடிக்கிறதுக்கு மட்டும் இவங்களுக்கு எங்க இருந்து வருதுன்னு தெரியல காசு. செய்யறான், குடிக்கிறான், ஒரு நாள் முழுவதும் குடிக்கிறான். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த தலைமுறைகளுடைய மாற்றமா? எடுத்த உடனே ஏய் அருவா என்பது எவன் எடுத்தாலும் வெட்டுனாலும் வெட்டுமியா, ஒரு துப்பாக்கி எடுத்து எவன் சுட்டாலும் சுடுமியா. அருவா எடுக்கிறவன் எல்லாம் ரவுடியும் கிடையாது, ரத்தத்தை பாக்குறவன் எல்லாம் ரவுடியும் கிடையாது. எல்லார் உடம்புலையும் ரத்தம் தான் இருக்கு. அப்புறம் என்ன நீங்க பெரிய சாதி பேசுறீங்க, சாதி வசனம் வெங்காயம் பேசுறீங்க, சாதி வசனம் எதுக்கியா சாதி, எதுக்கியா சாதி? இந்த நாட்டினுடைய இருக்கக்கூடிய அணுகுமுறைகளோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள் சரியில்லை. அதனாலதான் இன்னைக்கு சாதி சாதி சாதிங்களா. உலக நாடுகள் என்னையா சாதி? சிங்கப்பூர்ல வாழ்றவன் என்ன சாதியில வாழ்றான்? மலேசியா வாழ்றவன் என்ன சாதியில வாழ்றான்? இல்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகள்ல வாழ்றவன் என்ன சாதியில வாழ்றான்? அமெரிக்காவில வாழ்றவன் என்ன சாதியில வாழ்றான்? கனடாவில இருக்கிறவன் என்ன சாதியில வாழ்றான்? ஏன் நீங்க திருந்த மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களுக்கு அந்த உணர்வுகள் என்பது ஏன் வரல? யோ, என்னெல்லாம் நீ கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒன்ன கேள்வி கேளு. நான் சாதி மற்ற திருமணம் செஞ்சிருக்கேன், சாதி அற்ற திருமணம். என் பிள்ளைகளை இதே போல ஒரு சாதியே இல்லை என்று உருவாக்குவேன், என்னால முடியும். என் தகப்பனோ என்னுடைய பெற்றோர்கள் செய்யல, ஆனா நான் செய்வேன். எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து காட்டுவோம் ஐயா. அந்த அளவிற்கு வருகின்ற தலைமுறைகளை மாற்றுங்க. தற்சார்பு பொருளாதாரத்தை தேடுங்க. கல்வி, வணிகம், பொருளாதாரம் எல்லாத்துலயும் தற்சார்பு தற்சார்பு தமிழர்கள் அப்படின்னு உருவாக்குங்க. பல்வேறு தொழில்களை தொடங்குங்க. இதெல்லாம் கவனம் செலுத்தாம நான் அந்த சாதி இந்த சாதி, என் பறையன் ஹோட்டல் வச்சிருந்தா போய் சாப்பிட மாட்டீங்களா? பறையன் சமைச்சா சாப்பிட மாட்டீங்களா? பறையன் டிக்கெட்டு குடிச்சு கொடுத்தா நீங்க போய் படம் பார்க்க மாட்டீங்களா? என்னையா பறையன் பறையன் கேவலமா பேசுறீங்க? என்னையா மனிதர்களுக்குள்ள என்னையா கேவலம்? ஒரு பொம்பளை அழகா இருந்துச்சுன்னா எப்படி பாக்குறீங்க கீழ இருந்து மேல வரைக்கும்? அதுல எல்லாம் உங்களுக்கு சாதி தெரியலையோ? ஒட்டுமொத்தமாக இங்கு நடந்து கொண்டிருப்பதெல்லாம் ஒரு விதமான ஒரு மாயை. தயவு செய்து இளைய தலைமுறைகள் புரிந்து உணர்ந்து செயல்படணும். இந்த சமூக வலைதளங்கள்ல அசிங்கமாக பேசக்கூடியவனை எல்லாம் தூக்கி நான் அண்ணனை உள்ள வச்சிருவேன். அது போன்ற இந்த சாதி வெறிகளை தூண்டுகின்ற அளவிற்கு ஒரு சட்ட திட்டங்களை உருவாக்க வேண்டும். சட்டம் என்பது கடுமையாக இருக்கணும். அப்பதான் ஒரு பேரும் தப்பு பண்ண மாட்டான். அந்த அளவிற்கு நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை மாற்ற வேண்டும். அதே போல இந்த நாடு என்பது ஒரு, அதாவது 1870ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு உருவான சாதி. அதற்கு முன்பு சாதி இல்லை, தொழிலாக இருந்தது சாதி. அந்த தொழிலாக ஒரு அடிப்படையில் இருந்த பொழுது சரி நீங்களே அந்தந்த தொழில் செய்வீங்க இருந்துக்கங்க அப்படின்னு சொன்னதான் ஜாதி. ஆனா இன்னைக்கு என்ன செஞ்சுட்டான், ஒட்டுமொத்தமா நீ அந்த சமுதாயம் இந்த சமுதாயம் என்று கூறி இன்றைக்கு எல்லாத்தையும் ஒழிச்சு வச்சுட்டான். சாதியே கிடையாது. பொருளாதாரம் இருக்கிற ஒவ்வொருத்தனுக்கும் சாதி கிடையாதுயா. இளையராஜா பறையறியா, என்னையா சாதி இருக்குது இளையராஜாவுக்கு? இல்ல கங்கை அமரன் நீ சாதின்னு சொல்லுவியா? கங்கை அமரனை போய் நீ சாதின்னு சொல்லுவியா? கங்கை அமரன் யார கல்யாணம் பண்ணிக்கிறாரு தெரியுமா? கங்கை அமரன் கல்யாணம் பண்ணிக்கிறது ஒரு பாப்பாத்தி, ஒரு பிராமண சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிருக்கிறாரு. ஏன் அவங்க பொண்ணு கொடுக்கலையா?
கொடுக்கலையா சொல்லுங்க. இல்ல இதே தயாநிதி மாறன் இன்னைக்கு இருக்கிறாரு, திமுக காரு தயாநிதி மாறன் போய் இன்னைக்கு ஒரு பாப்பாத்தியை தான் கல்யாணம் பண்ணிருக்கிறாரு. அவங்க எல்லாம் பொண்ணு சேரலையா, கல்யாணம் பண்ணலையா? ஏன் இளையராஜா பாட்டு எவனும் கேட்கறது இல்லையா பறையர் சமுதாயம் சொல்லி? என்னையா உங்களுக்குள்ள சாதி வேற்றுமை? தற்சார்பு பொருளாதாரத்தை மேம்படுத்த இளைய தலைமுறைகள் உழைங்க, உழைத்து சம்பாதிங்க, போராடுங்க, நேர்மையாக போராடுங்க, உழைங்கய்யா. 12 மணி நேரம் 14 மணி நேரம் உழைங்கய்யா. உழைக்கிறவனுக்கு எதுக்கு எப்படியா சாதி உணர்வு வரும்? உழைக்கின்ற எவனுக்குமே சாதி உணர்வு வராதியா. உழைக்காம எவனெல்லாம் ஊரை சுத்திக்கிட்டு இருக்கிறானோ, குண்டு செடிகளை குதிரை ஓட்டுறானோ அவனுக்கு மட்டும்தான் சாதின்னு வரும். ஒவ்வொரு சாதியும் பேசக்கூடிய ஒவ்வொருத்தனையும் நான் கேள்வி கேட்கிறேன். உன்னுடைய தலைவர்கள், உன்னுடைய முன்னோர்கள் செய்த ஒரே ஒரு சதவீதம் நீ இந்த சமுதாயத்துக்கு செஞ்சிருப்பியா? ஏன் ஒரு பேரும் செஞ்சிருக்க மாட்டான். ஆனா நான் அந்த சாதி, அதைத்தான் நான் சொன்னேன். கப்பலோட்டிய தமிழன் அவர்கள் செய்த ஒரு சேவை இல்ல 1% கூட இந்த பிள்ளைமார் சமுதாயத்துல யாரும் செய்யல. அதே போல பசும்பொன் திருமகனார் ஐயா அவர்கள் செய்த சாதனையில 1% கூட இந்த சமூகம் செய்யல. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது அவர்கள் செய்ததுல 1% கூட செய்யல. ஆனா மாலை போடுவதையும் சிலை கழுவுறதுலையும் முன்னுதாரணமா நிக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை. அதே போல சாதி கலவரங்களை மேற்கொள்வதற்காக இன்றைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு நிலைகளும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மை. ஆகவே தற்சார்பு பொருளாதாரம். திருமாவளவன் சோத்துக்கு வழி இல்லாம வந்து அண்ணன் வந்து ரோட்ல நிக்க போறாரா? இல்ல எவங்கிட்ட வந்து பிச்சை கேட்டுட்டு இருக்கிறாரா? இல்ல, சாதி தலைவர். இல்ல இன்னைக்கு இதே போல வன்னியர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசன் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போறாங்களா? இல்ல சோத்துக்கு எங்களுக்கு ஏதாவது போடுங்கன்னு கேட்க போறாங்க? இல்ல, இவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாழக்கூடிய வாழ்க்கை உல்லாசமான ஆடம்பரமான மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை வாழ்றாங்க. கனவுலே அவங்க நினைக்க முடியாது அந்த அளவுக்கான வாழ்க்கையை வாழ்றாங்க. நீங்க ஏன் கூரை வீட்டுல இருக்கிற உனக்கு ஏயா அஜித்தும் விஜயும் சம்பாதிக்கிறாங்க, அவங்க பேசலாமியா திரைப்படங்கள்ல டைலாக், உனக்கு எதுக்கியா டைலாக்? யோ அவன் பேசுறாங்கன்னா இன்னைக்கு அஜித் விஜயும் பேசுறாங்கன்னா மாசத்துக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் உட்கார்ந்தா 1 கோடி ரூபாய் சம்பளம்யா, 60 கோடி 70 கோடி சம்பாதிக்கிறாங்க. அவங்க பேசட்டுமே டைலாக், நமக்கு எதுக்கே டைலாக்? நம்ம ஒரு டைலாக் பேசணும்னா தூக்கி உள்ள வச்சாங்கன்னா ஒரு காலத்துல வெளியில வர முடியாதுயா. உணர்வுகளை இங்க திரைப்படம் இல்ல, திரைப்படம் வேறு, நடைமுறை வாழ்க்கை வேறு என்பதை உணர்ந்து, அதே போல அரசியல் தலைவர்கள் வேறு, தொண்டர்களுடைய நிலை வேறு, அதே போல சாதி சங்க தலைவருடைய நிலைகளும் வேறு, சாதி சங்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலை வேறு என்பதை உணர்ந்து நீங்க எல்லாம் போராடுங்க. உங்க அம்மா நினைச்சு பாருங்க, வெறும் தாலியை போட்டுக்கிட்டு இன்னைக்கு தெரிந்து கொண்டிருக்கின்ற தாய், அதே போல தன்னுடைய மார்பகங்களை கூட மறைக்க முடியாமல் எத்தனை தாயினர் இன்றைக்கு கிழிஞ்சு சேலையை கட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. காலையில களை எடுக்க போகின்ற பொழுது கூட சேலைகளை அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டுக்கிட்டு அந்த வெயிலையும் மழையிலையும் இந்த தாய்மார்கள் படுகின்ற வேதனைகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலே நானும் அழுதுருக்கையா.
என்னுடைய திருமணத்துல நீங்க சொல்றீங்க பறையர் சமுதாயம் பறையர் சமுதாயம்னு. ஒரு தாய் வந்து எனக்கு வந்து 10 ரூபாய் கொடுத்தாங்க. போன வருஷம் 10 ரூபாய் கொடுத்தாங்க. 10 ரூபாய் கொடுக்கின்ற பொழுது அதை நான் பெற்றுக்கொண்டு அந்த அம்மா காலில் விழுந்தேன். ஐயா சாமி, நீங்க எங்க காலிலே விழுகக்கூடாது அப்படின்னாங்க அந்த அம்மா மேடைகள். அப்ப சொன்னேன், தாய் என்பவள் எனது தாய் ஒரு தாய் தான், அதே போல நீங்களும் எனக்கு தாய் தான்மா அப்படின்னு சொன்னேன். பொதுவா நாம தாயா நம்மளுடைய உணர்வுகள் தாயா உருவாக்கும் நம்மளுடைய சமுதாயத்தை. அது போல உணர்ந்து ஒவ்வொரு நபர்களும் இந்த சாதி பிரச்சனை எல்லாம் தூக்கி குப்பையில போட்டு, உனக்கு சோத்துக்கு வழி இருக்குதா? அன்புமணி ராமதாஸ் உங்களுக்கு போனா சோறு போடுவாரா? இல்ல திருமாவளவன் சோறு போடுவாரா? உங்க வீட்டுக்கு நீங்க தாயா சோறு போடணும். பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை நீங்க தாயா பார்க்கணும். ஒவ்வொரு நபரும் உணர்ந்து சாதிகள்லாம் இல்ல, சாதிகள்னால ஒரு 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 பலனும் கிடையாது. அதனால எந்த விதமான பலனும் இல்ல. பொய் பேசாதவன் ஒரு சாதியை சொல்லுங்க, பொய்யே பேச மாட்டான். நேர்மையா இருக்கிறவன் எந்த சாதி கேட்கிறேன்? நேர்மையா இருக்கிறவன் எந்த சாதி? சமூக அக்கறை கொண்டவன் எந்த சாதி? ஒரு பயனும் கிடையாது. இங்க ஊரை ஏமாற்றி கொண்டிருப்பதற்கு தான் இங்க சாதி. சாதி என்கின்ற ஒரு வேஷம் இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்பதாகும். ஆகவே இங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதி சங்கங்கள் எல்லாம் கலைச்சு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சாதி அரசியல் எல்லாம் வேரோடு புடுங்கி எறிந்து இங்கே அனைவரும் சமம் என்கின்ற ஒரு நிலைகள் உருவாக்கணும். அதற்கு நம்ம போராடணுமே தவிர சாதி இல்லை என்று நாம் போராடணும். அந்த ஒரு சூழ்நிலைகளை நாம உருவாக்கணும். அதற்காக இன்றைய இளைய தலைமுறைகள் போராட வேண்டுமே தவிர, இன்றைக்கு நீங்க எல்லாம் போய் கொண்டிருக்கிற நிலைகளை பார்க்கின்ற பொழுது ஆங்காங்கே உட்கார்ந்து நான் அதை செய்வேன், நான் இதை செய்வேன், 10 பேரு சேர்ந்து நடத்துறதுக்கு பேரு, 10 பேரு சேர்ந்து ஒருத்தனை அடிக்கிறதுக்கு பேரு போராளிகள் இல்லையா? அதற்கு தைரியம் இல்லையா? ஒருவனாக இருந்தாலும் இந்த இடத்துல சாவேன் அப்படின்னா வந்து நின்னு பாருங்க ஐயா அப்படி நிக்கிறவன் தாயா ஒரு ஆண்மகன், அவன் தாயா ஒரு தமிழன். அதையெல்லாம் விட்டுட்டு தயவு செய்து நல்ல விடயங்களுக்காக போராடுங்க. தூத்துக்குடியை மூடுறதுக்கு போராடுங்க, போங்க தூத்துக்குடியை போய் மூடுங்க. இதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நியூட்ரினோ, ஈட்டினோ, மீத்தேன், ஈத்தேன் திட்டங்களை கொண்டு வந்து நாட்டை அழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்காக போய் உங்க சாதிகள் எல்லாம் போராடுங்க. எல்லா சாதிகளும் ஒண்ணு சேர்ந்து போராடுங்க. மக்கள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்காக போராடுங்க. சோறும் இல்லாம நீரும் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்காக போராடுங்க. உங்க சாதியை தூக்கி குப்பையில போடுங்க. நீங்களும் உங்க சாதியும். உழைப்பவனுக்கெல்லாம் சாதியே கிடையாதுயா. உழைத்து உழைத்து சோறு திங்கிறவனுக்கு எதுக்கியா சாதி? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தனும் அவ்வளவு 24 மணி நேரமும் உழைத்து மன உளைச்சலில் ஆளாக்கி குடும்பங்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கிறான். அவன் தான் போராடுறான் வாழ்க்கையில. உனக்கு என்னன்னா இங்க உட்கார்ந்து இருந்துகிட்டு வேலைக்கு போகாம 20 வயதுல எல்லாம் வேலைக்கு போகாதவன் எந்த ஒரு காலத்திலும் வேலைக்கு போக முடியாதுயா. 20 வயதுல உங்களுக்கு உடம்பு வளையலைன்னா ஒரு காலமும் உங்களுக்கு உடம்பு வளையாதியா. உணர்வுகளோடு உணர்வு என்பது தூக்கி உணர்வுகளை தூக்கி குப்பையில போட்டுட்டு முதல்ல உன் குடும்பத்தை பாருங்க, சம்பாருங்கய்யா. சம்பாரிச்சு தங்களுடைய குடும்பத்தை பாருங்க, உன் தாய் தந்தையை பாருங்கய்யா. உங்களுடைய தாயையும் தந்தையும் சந்தோஷப்படுத்துங்கய்யா, சந்தோஷப்படுத்துங்கய்யா.
என்னுடைய தகப்பனார் கிட்டத்தட்ட 30, 40, 45 ஆண்டுகளுக்கு மேலாக டீ கடையில நின்னு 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 அவர் அருந்த வேதனைகள் எல்லாம் நான் பார்த்த பொழுது என்னுடைய தகப்பனாரை ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உருவாக்குவேன் என்பதுதான் என்னுடைய ஒரு சபதமாக இருந்தது. இன்னைக்கு என் தகப்பன் மாதிரி சந்தோஷப்படக்கூடிய ஒரு தகப்பனே உலகத்துல இல்லையா? அப்படி உருவாக்கி வாழ்ந்து காட்டுங்கய்யா, ஒவ்வொருத்தவனும் வாழ்ந்து காட்டுங்கய்யா, தாய் தந்தையரை பெருமை அடைய வைங்கய்யா. ஏன் உங்களுக்கு இந்த பொழப்பு, சாதி பொழப்பு? நாளைக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு பெண்ணு ஒரு கற்பு, ஒரு பெண் ஒரு கற்பு உருவாகின்ற பொழுது அந்த பெண் அனுபவிக்கின்ற சித்திரவதைகளும் கொடுமைகளும் கொஞ்ச நஞ்சமா கொஞ்ச நஞ்சமா அந்த பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்குள்ள எவ்வளவு போராடி அந்த குழந்தையை பெற்றெடுக்கிறான். அந்த அந்த புனித தன்மையை ஏன் இப்படி கெடுக்குறீங்க? ஒரு பெண் இன்னைக்கு ஒருத்தனை கூப்பிட்டு ஒரே நேரத்துல வெட்டி போட்டுட்டா வெட்டி போட்டு போயிட்டே இருக்கீங்க. ஆனா அதனுடைய உணர்வு, அந்த தாய் 10 மாதம் எவ்வளவு கடினமாக அந்த அந்த குழந்தைகளை பெற்றெடுப்பதற்கு போராடி இருப்பா. உணருங்க. ஏன் உங்களுக்கு அந்த உணர்வுகள் இல்ல? உங்களுக்கு அந்த உணர்வுகள் வரக்கூடாதுன்னு சொல்லி தாயா உங்களை எல்லாத்திலையும் மூழ்கடித்து திரைப்படங்கள் அது இது சாராயம் எல்லாம் போட்டு உங்களை சாவடிச்சுட்டாங்க. இதுதான் உண்மை. ஒட்டுமொத்தமா கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை வேலைக்கே போறதில்ல, எவனுமே வேலைக்கு போறதில்ல. இன்றைக்கு 70% இளைஞர்கள் கிராமப்புறங்கள்ல வேலைக்கே போறதில்ல. பெருமைக்காக ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்கன்னு படிச்சுட்டு அங்க அங்க உட்கார்ந்துகிட்டு இருந்து இன்னைக்கு என்ன செய்யறான், பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் அவன் அவனுடைய சாதிகளினுடைய இதை போட்டு ப்ரொஃபைல போட்டு சாதி சங்கம் நடத்திட்டு இருக்கிறான். இதுதான் உண்மை. இது எல்லா ஊர்லயும் நடக்குது. இதிலிருந்து சமூகங்கள் வெளியில் வர வேண்டும். இளைய தலைமுறைகள் மாற்றங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். உழைப்பவனுக்கு சாதி இல்லை, நேர்மையாக வாழ வேண்டும் என்று நினைப்பவனுக்கு சாதி இல்லை, சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவனுக்கு சாதி தேவையில்லை. அதே போல வருகால இளைய தலைமுறைகளை இந்த சமுதாயத்திற்கு தமிழர்களாய் உருவாக்க வேண்டும் என்று நினைப்பவனுக்கு சாதி தேவையில்லை. நீ எந்த தமிழன் இல்ல, ஒரே தமிழன் தான், தமிழ, அவ்வளவுதான். எந்த ஒரு சாதியும் இங்கு முக்கியம் இல்லை என்று என்பதுதான் என்னுடைய ஒரு வாதமாக நான் முன்வைக்கின்றேன். ஆகவே ஒரே ஒரு நிலைகளை வந்து நான் உணர்த்துறேன். சாதிகளை பற்றி பேசி சாதிகளை மட்டும் பேசி எவனாவது ஒருத்தன் தான் வாழ்ந்திருப்பான். ஆனால் 1 கோடி பேரு இதனால நாசமா போயிருப்பான். ஒருத்தன் தான் வாழ்ந்திருப்பான், சாதிகளை மட்டுமே பேசி சாதிகளை மையமாக வைத்து ஒருத்தன் தான் வாழ்ந்திருப்பான். அவன் தான் தலைவனாக உருவெடுத்திருப்பான். ஆனா 1 கோடி பேரு சாதி சாதி என்று கூறி தன்னுடைய வாழ்வாதாரங்களை இழந்து நாசமாக போய்கிட்டு இருக்கிறான். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நடைமுறை, இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற நடைமுறை. குடிசைகளை வாழ்பவன் குடிசையில தான் வாழ்றான், ஓட்டு வீட்டுல வாழ்றவன் ஓட்டு வீட்டுல தான் வாழ்றான், தெருவுல வாழ்றவன் தெருவுல தான் வாழ்றான். அதுக்கு காரணம் சாதி. இந்த சாதி என்கின்ற ஒன்றை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியில போய் நான் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், உழைக்கணும், இந்த நாட்டுல முன்னேறணும்னு ஒருத்தன் நினைச்சவன் எங்க போய் நிப்பான்? அதற்கு ஒரு உதாரணமா நான் கூட இருக்கேன்.
நான் சாதியும் கிடையாது, மண்ணாங்கட்டியும் கிடையாது. எல்லாரும் என்னுடைய அண்ணன் தம்பிகள் தான். எல்லாரும் பிடிச்சா பேசுவோம், பிடிக்கலைன்னா போய்கிட்டே இருப்போம். அப்படிதான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன். அந்த அளவிற்கு உங்களினுடைய நிலைகள் மாற்றணும். ஒவ்வொரு இளைய தலைமுறைகளும் மாற்றங்களை உருவாக்கணும். தயவு செய்து உங்களை எல்லாரையும் கையெடுத்து கும்பிடுறேன். தயவு செய்து சாதிகள்லாம் நீங்க தயவு செய்து கலவரங்களை ஏற்படுத்தி பிரச்சனைகளை ஏற்படுத்தி தயவு செய்து நீங்கள் இந்த நிலைகளில் இருந்து மாற வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் நான் வேண்டுகோள் வைக்கின்றேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பறையர் சமுதாயமா வன்னியர் சமுதாயமா? நாளைக்கு இன்னொரு சாதிக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் காணொலி பதிவு பண்ணுவேன். ஏனென்றால் நான் ஒரு விழிப்புணர்வாளர். தயவு செய்து உணருங்க. உழைத்து வாழ்வில் முன்னேறுவதற்காக உழையுங்கள். இதுதான் என்னுடைய ஒரு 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 கேள்வி மற்றும் பதில். தயவு செய்து இந்த சாதிகளை பற்றி பேசி உங்களினுடைய வயதை இழந்து, உங்களுடைய வாழ்க்கை இழந்து, உங்களினுடைய ஆரோக்கியத்தை இழந்து, உங்களுடைய இளமையை இழந்து, உங்களுடைய வருங்காலத்தில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைகளினுடைய வாழ்க்கையும் இழந்து தயவு செய்து நீங்கள் போராடாமல் ஒவ்வொரு இளைய தலைமுறையும் சிந்தித்து செயல்படுங்கள். சாதியால் ஒருவன் வாழ்கின்றான், ஆனால் பல கோடி தொண்டர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன்.